உங்கள் Spark Junction வழங்கும் கலியுகாப்தம் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு குரோதி வருடம், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்திற்கான நட்சத்திர வாரியான ராசி பலன்கள். கணித்தவர் ஜோதிட ஆசான் திரு ப மணிகண்டன், ஸ்ரீ கணபதி ஜோதிட நிலையம், விஞ்ஞான மருத்துவ ஜோதிடம் மற்றும் வானியல் மருத்துவம், வடவள்ளி, கோவை. மனசாட்சியை மதித்து நடக்கும் மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்திற்கான அக்டோபர் மாத ராசி பலன்களை நட்சத்திர வாரியாக பார்க்கலாம். முதலில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். நீதிக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் அக்டோபர் மாதம் நன்மையான மாதம். உங்கள் நட்சத்திரநாதனால் குடும்பத்தில் நெருக்கடி இல்லாமல் போகும். அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வழக்கு சாதகமாகும். ராகுவினால் முயற்சியாவும் வெற்றியாகும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பதால் உங்களிடம் இருந்த பலவீனம், பயம் ஆகியவை விலகும். உங்கள் செல்வாக்கு, அந்தஸ்து ஆகியவை உயரும். உங்கள் நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறும். சாதாரண முயற்சி கூட உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கும். தொழில், வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் உண்டாகும். வரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். விஐபிக்கள் ஆதரவு, உறவினர்களின் ஒத்துழைப்பு செயல்களை லாபமாக்கும். இதுவரையில் இருந்த பாதிப்பு இப்போது இல்லாமல் போகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்குரிய தகவல் வரும். மாதத்தின் பிற்பகுதியில் புத பகவான் உங்களுக்கு யோகத்தை வழங்கிட இருப்பதால் இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் முடிவிற்கு வரும். விரும்பிய இடத்தை உங்களால் வாங்க முடியும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்க குலதெய்வ வழிபாடு செய்து வாருங்கள். பரிகாரம்: சூரியனை வழிபட்டு வர வாழ்வில் வளம் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். தெளிந்த மனதுடன் வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் அக்டோபர் மாதம் யோகமான மாதம். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து வந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். ராகு, குரு, செவ்வாயின் செயல்பாடு உங்கள் உச்சத்தை தொட வைக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு என்பது இருக்கும். அவை யாவும் நிறைவேறும். ஒதுக்கி வைத்த வேலையெல்லாம் இப்பொழுது நடைபெறும். உடல் நிலையில் இருந்த பாதிப்பு விலக ஆரம்பிக்கும். தொழிலில் இருந்த போட்டி, பிரச்சனை, மறைமுக தொல்லை குறையும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் பலம் இழப்பார்கள். இழுபறியான வழக்கு சாதகமாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வாங்க முடியாமல் இருந்த இடத்தை வாங்கி அதில் குடிபுகுவீர்கள். எடுக்கின்ற முயற்சியாகும் வெற்றியாகும். முடங்கி கிடந்த தொழில் இப்பொழுது முன்னேற்றத்தை நோக்கி நகரும். அதனால் வருமானம் உயரும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். குழந்தைகள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும். காவல், ராணுவம், விவசாயம், மருத்துவம், கெமிக்கல் போன்ற துறைகளில் பணிபுரிந்து வருவோரின் நிலை உயரும். செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு வழியில் ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும்.
வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இணக்கமான நிலை ஏற்படும். உறவுகள் உங்களை தேடி வரும். தெய்வ அருளும் பெரியோரின் ஆசியும் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பரிகாரம்: மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட வாழ்வில் வளம் கூடும். அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு பிறக்கும் அக்டோபர் மாதம் எதிர்பார்ப்புகளை நிறைவேறும் மாதமாக இருக்கும். இதுவரை நிறைவேறாமல் இருந்த முயற்சி இப்பொழுது நிறைவேற ஆரம்பிக்கும். உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டி பிரச்சனை ஆகியவை நீங்கும். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவிற்கு வரும். சமூகத்தில் மற்றவரால் மதிக்கக்கூடிய நிலை உண்டாகும். குரு பகவானின் பார்வையால் உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். தெய்வ அருளும் பெரியவர்கள் துணையும் உங்களை முன்னேற்றத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். புதிய வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருபவர்களுக்கு ஏற்பட்ட தடை விலகும். சகோதரர் வழியில் ஆதாயம் உண்டாகும். ராகுவினால் நீங்கள் செயல்படும் வேலை ஒவ்வொன்றும் உங்களுக்கு லாபத்தை உண்டாக்கும். பிள்ளைகள் வழியில் பெருமைப்படக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடை விலகும். புத பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருப்போரின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் மறைந்து இணக்கமான நிலை ஏற்படும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பரிகாரம்: திருச்செந்தூர் முருகனை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களையும் தொடர்ந்து பெற நமது சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்மள சோசியல் மீடியா பேஜ்ல ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், அதை கிளிக் பண்ணியும் ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.